நம்ம வீடியோ மொத மொதல் பார்த்துக்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமக்கு எதுக்கு பார்க்க போகிறோம்னா கொல்லிமலை, நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் கொல்லிமலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ட்ரெக்கிங் நீங்கள் போகணும்னு விரும்புகிறவங்க, ரொம்ப ட்ரெக்கிங் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க வந்து நீங்கள் மொதல் போக வேண்டியது பார்த்திங்கன்னா கொல்லிமலை தான். தமிழ்நாட்டில் உள்ள மலைகளிலே அதிக வளைவுகள் கொண்ட மலையில் இது ஒன்று. இதுதான் ஃபஸ்ட்டில் இருக்குது. மொத்தம் எழுபத்தி ரெண்டு கொண்டை ஊசி வளைவுகள் கொண்டதாக இருக்குது. இதில் வந்து உள்ள உள்ள கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த கோயில் மாசி பெரியண்ண சுவாமி திருக்கோயில். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா கொல்ல கொல்லிமலையில் நீங்கள் ஏறி அதுக்கப்புறம் ஒரு ஹீல்ஸ் வந்து நடந்து தான் ஏறுறாப்புல இருக்கும். இந்த கோயில் வந்து பல ந மர்மங்கள் இருந்ததாக இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பில்லி சூனியம் இதெல்லாம் முறியடிக்கும் கோயிலாக கருதப்படுது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேண்டுதலுக்காக வந்து சூழ சூளத்தில் வந்து பார்த்திங்கன்னா கோழியை வந்து உயிரோடயே கொல்லுவாங்க. அது வந்து உயிரோடு இருக்கும். நீங்கள் போனீங்கன்னா நிறையா பார்க்கலாம். இதுமாரி மர்மங்கள் நிறைந்த கோயில் இதுவும் ஒன்று. மிகவும் புகழ் வாய்ந்த சிறப்பு பெற்ற கோயில். இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஆடி அமாவாசை அந் பௌர்ணமி போன்ற நேரங்களில் வந்து சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. கிளைமேட்டு பார்த்திங்கன்னா எல்லா நேரமும் வந்து பார்த்திங்கன்னா பனிமூட்டமாக தான் இருக்குது. நீங்கள் பன்னெண்டு மணி ஒரு மணி அந்தமாரி டைமிங் போனாலுமே கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா என்ஜாய்மெண்ட் பண்ணுற மாரி நீங்கள் வந்து சூப்பராக இருக்கும். ட்ரெக்கிங் போகிறவங்கன்னு நினைக்கிறவங்களுக்கு சிறந்த கோயில் இது தான். இது மாதிரி தான் மாசி பெரியண்ண சுவாமி கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா அருவாமலைன்னு அருள்வாக்கு சொல்லுவாங்க.
கொடுப்பேன் உனக்கு பட்டத்தை போட்டு பத்து மக்களுக்கும் டேய் இதே மாதிரி அருள்வாக்கு சொல்ல சொல்றேன். உனக்கு அந்த நாள்ல நீங்க தெய்வம் முடிச்சு ஆடின கூட்டம் தான், கூட்டத்துக்கு கணக்கு நீ என் பண்ணைக்காரன் தான், என் பண்ணைக்கு அதிகாரி, விளக்க முறை புரியல, என் பண்ணைக்கு அதிகாரி. உனக்கு பத்து மக்களுக்கும் நான் அருள்வாக்க கொடுக்குறேன். வர்ற மக்களுக்கு சாம்பல் வச்சு தரேன். உன்னோட திருநாமத்துக்கு நீ செய்யக்கூடிய தொழிலுக்கு உன் அறியாமத்துக்கு பேரு புகழை வாங்கி தரேன். ஏன்டா கிடைக்கிற? எனக்கு சுத்தம் தான் தேவை. நீ சுத்தத்தோட இருந்தீங்கன்னா இதுல இருந்து இருபத்தோரு வருஷத்துக்கு எண்ணிக்கடா, இருபத்தோரு வருஷத்துக்கு உன் பேரையும் புகழை வாங்கி தரேன். இந்த ஆண்டு கணக்குல உன் பொருத்த குஞ்சுக்கு மூத்த குடிக்கு அதிகாரப்பட்ட அரசாங்க கணக்குக்கு உத்தரவு வாங்கி தரேன்டாப்பா.
இதுமாரி பெரியசாமி கோயிலுக்கு போனீங்கன்னா நாங்கள் அருள்வாக்கு சொல்லுவாங்க அருவாமலை நின்று. நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அருள்வாக்கு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து வந்து பார்த்திங்கன்னா சாமி பக்கத்துலேயே வந்து திருநீரும் குங்குமமும் போட்டு பார்த்து நடக்குமா நடக்காதா, நிறைவேறுமா வேறாதான்னு சொல்லுவாங்க. அதையும் நீங்கள் கேட்குறேன்னா கேட்கலாம். மூணு கோயில் வந்து இங்கே சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. கொல்லிமலையில் வந்து பார்த்திங்கன்னா மாசி பெரியண்ண சுவாமி திருக்கோயில், அரபீஸ்வரர் திருக்கோயில், எட்டுக்கம்மன் கோயில், மூணு கோயிலுமே சிறப்பு வாய்ந்த கோயில் தான். இதில் பெரியசாமி கோயில் வந்து உங்களுக்கு ட்ரெக்கிங்க்கு மேலே போகிறதுக்கு வந்து ஹில்ஸில் ஏறும்போது கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்கும். எனி டைம் அந்த கிளைமேட் பார்த்திங்கன்னா பனிமூட்டமாக இருக்கும். கோயில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒம்பது டு சாயந்தரம் வரலும் ஃபுல்லாக ஓப்பனில் தான் இருக்குது. மறக்காமல் பெரியசாமி கோயிலுக்கு போனீங்கன்னா மேலே மலை ஏறிட்டு பார்த்துட்டு வாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த க வேண்டுதல் வச்சு நிறைவேறினா வேண்டுதலுக்கோசரம் பார்த்திங்கன்னா சூளத்தில் வந்து சேவலை குத்துவாங்க, உயிரோடயே இருக்கும். இதுமாரி நடைமுறை இருக்குது. மறக்காமல் பண்ணால் அதையும் பாருங்கள். பெரியசாமி கோயிலில் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா திருவிழா நடக்குது. அந்த திருவிழா வந்து பார்த்திங்கன்னா தேர் தூக்கி சிறப்பாக இருக்குது. அது வந்து வருஷத்தில் ஒரு முறை மட்டுமே நடக்கும். அப்போ பார்த்திங்கன்னா அருவாமலை ஏறி வந்து கொடிமரத்துக்கு மாலை போட்டு அது ஒரு மாதிரி கும்பல் வந்து கிராமத்து மக்கள், மலைவாழ் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருப்பாங்க. நிறையா பார்க்கலாம். அப்போ வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். கொல்லிமலை போகிறவங்க பெரியசாமி கோயிலை மலை ஏறி பார்த்துட்டு வாங்க மறக்காமல். Bye friends.